தன் செங்கதிர்களை சுருக்கிக் கொண்டு மேற்கு திசையில் மறையத் தயாராகிக் கொண்டிருந்தான். பறவைகள் தங்கள் கூடுகளை நோக்கி இரைச்சலிட்டவாறு பறந்து கொண்டிருந்தன. கோவிலிலிருந்து ஒலித்த மாலை நேர மணி ஓசை ஊர் மக்களிடையே ஒரு தெய்வீக அமைதியை ஏற்படுத்திக் கொண்டிருந்தது. அந்த கோவிலின் முகப்பில் காண்போர் வியக்கும் வண்ணம் ஒரு பிரம்மாண்டமான யானை நின்றிருந்தது. அதன் பெயர் கஜேந்திரன். கரிய மேகம் ஒன்று திரண்டு வந்து பூமியில் இறங்கி நின்றது போன்ற தோற்றம். அதன் தந்தங்கள் இரண்டும் வெண்மையான பிறைச்சந்திரனைப் போல வளைந்து கூர்மையாகக் காட்சியளித்தன. அதன் துதிக்கையோ ஒரு பெரும் மரத்தையே வேரோடு பிடுங்கி எறியும் வல்லமை கொண்டது போல் தடித்து நீண்டிருந்தது. அதன் அகன்ற நெற்றியும் சிறிய ஆனால் கூர்மையான கண்களும் அதன் கம்பீரத்தை பறைசாற்றின. போர்க்களத்தில் எதிரிகளின் படைகளை துவம்சம் செய்யும் வலிமை கொண்ட அந்த யானை இப்போது சாதுவான ஒரு குழந்தையைப் போல தன் பாகனை எதிர்பார்த்து நின்றிருந்தது. கஜேந்திரனின் கால்கள் ஒவ்வொன்றும் கருங்கத் தூண்களைப் போல உறுதியானவை. அத்தகைய வலிமை வாய்ந்த கஜேந்திரனின் வலது முன்னங்காலில் ஒரு சிறிய கயிறு கட்டப்பட்டிருந்தது. அந்த கயிறு ஒரு சிறிய மரக்கட்டையில் பிணைக்கப்பட்டிருந்தது. பார்ப்பதற்கே வியப்பாக இருந்தது. காடு மேடுகளை எல்லாம் கடந்து பெரும் பாறைகளை உருட்டும் வலிமை கொண்ட அந்த யானை ஒரு மெல்லிய சணல் கயிற்றினால் கட்டப்பட்டு அதிலிருந்து விடுபட முயலாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தது. அந்தச் சணல் கயிற்றை ஒரு சிறு குழந்தை நினைத்தால் கூட அறுத்துவிட முடியும். ஆனால் அந்த மலை போன்ற யானை அந்த கயிற்றை மீற முடியாத ஒரு பெரும் விலங்காக எண்ணி கட்டுண்டு கிடந்தது. அன்று அவ்வழியே ஒரு வழிப்போக்கன் வந்து கொண்டிருந்தான். அவன் பெயர் மாறன். அவன் பல தேசங்களை சுற்றித் திரிந்து பல கலைகளையும் வாழ்க்கை முறைகளையும் கற்றறிந்த ஒரு அறிஞன். சோழ நாட்டின் அழகை ரசித்துக் கொண்டே வந்த அவன் கண்கள் கோவிலின் வாசலில் நின்றிருந்த கஜேந்திரனை பார்த்ததும் விரிந்தன. யானையின் கம்பீரத்தையும் அதன் வலிமையான தோற்றத்தையும் கண்டு மெய்சிலிர்த்தான். அவன் மெல்ல யானையின் அருகில் சென்றான். அதன் அசைவுகளையும் மூச்சுக்காற்றின் வெப்பத்தையும் உற்று நோக்கினான். அப்போதுதான் அவனது பார்வை யானையின் காலில் கட்டப்பட்டிருந்த அந்தச் சிறிய கயிற்றின் மீது பதிந்தது. அவனால் தன் கண்களை நம்ப முடியவில்லை. இவ்வளவு பெரிய யானை ஒரு மெல்லிய கயிற்றால் கட்டப்பட்டிருக்கிறதே, இது எப்படி சாத்தியம் என்று தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டான். அந்த யானை நினைத்தால் ஒரே ஒரு முறை தன் காலை உதறினால் போதும், அந்த கயிறு அறுந்துவிடும். ஏன், அந்த கயிறு கட்டப்பட்டிருக்கும் அந்தச் சிறிய மரக்கட்டையையே அது பெயர்த்து எறிந்துவிட முடியும். ஆனால் அந்த யானை எந்தவித முயற்சியும் செய்யாமல் அந்த கயிற்றுக்கு கட்டுப்பட்டு நின்றது அவனுக்கு பெரும் புதிராக இருந்தது. அப்போது அங்கே கஜேந்திரனின் பாகன் கையில் ஒரு மூங்கில் தடியுடன் வந்து சேர்ந்தான். அவன் முகத்தில் ஒரு கனிவும் அதே சமயம் ஒரு கண்டிப்பும் தெரிந்தது. அவன் பெயர் முத்தன். முத்தன் யானையின் அருகில் வந்து அதன் துதிக்கையை தடவிக் கொடுத்தான். வழிப்போக்கன் மாறன் முத்தனை அணுகினான்.
ஐயா பாகரே, என் மனதில் ஒரு ஐயம், அதை தீர்த்து வைக்க முடியுமா என்று பணிவுடன் கேட்டான். முத்தன் புன்னகையுடன், கேளுங்களையா, என்ன சந்தேகம் என்றான். மாறன் யானையைச் சுட்டிக்காட்டி, இந்த யானை மலையைப் போன்றொன்ற வலிமை கொண்டது. இதன் தந்தங்கள் கோட்டைச் சுவர்களையே இடிக்கும் வல்லமை வாய்ந்தவை. ஆனால் இது ஒரு சாதாரண சணல் கயிற்றால் கட்டப்பட்டிருக்கிறது. இது நினைத்தால் ஒரு நொடியில் இந்த கயிற்றை அறுத்துக் கொண்டு ஓடிவிட முடியும். ஆனால் ஏன் இது அவ்வாறு செய்யாமல் இந்த சிறிய கயிற்றுக்கு கட்டுப்பட்டு நிற்கிறது என்று கேட்டான். மாறனின் கேள்வியைக் கேட்ட முத்தன் மெல்ல சிரித்தான். அவன் கஜேந்திரனின் முதுகில் தட்டியபடியே, ஐயா, இது ஒரு நீண்ட கதை. இது வெறும் கயிற்றின் வலிமை அல்ல, இது மனதின் வலிமை பற்றிய கதை என்று தொடங்கினான். பல வருடங்களுக்கு முன்பு கஜேந்திரன் ஒரு சிறிய குட்டி யானையாக இருந்தபோதுதான் நாங்கள் இதை காட்டிலிருந்து பிடித்து வந்தோம். அப்போது இது மிகவும் துடிப்பாகவும் ஆக்ரோஷமாகவும் இருந்தது. காட்டில் தாயுடன் சுற்றித் திரிந்த சுதந்திரமான வாழ்க்கை அதற்கு பழகியிருந்தது. மனிதர்களின் பிடியில் சிக்கியதும் அது திமிரியது. எப்படியாவது தப்பித்து ஓடிவிட வேண்டும் என்று துடித்தது. அப்போது நாங்கள் இதை கட்டுப்படுத்த மிகவும் தடிமனான இரும்புச் சங்கிலிகளை பயன்படுத்தினோம். ஒரு பெரிய ஆலமரத்தின் வேரோடு அந்தச் சங்கிலியை பிணைத்தோம். குட்டி யானையாக இருந்த கஜேந்திரன் அந்தச் சங்கிலியை அறுக்க பல நாட்கள் பல இரவுகள் இடைவிடாமல் போராடியது. இழுத்துப் பார்த்தது, உதைத்துப் பார்த்தது, பிளிறிப் பார்த்தது. ஆனால் அந்தச் சங்கிலி மிகவும் வலிமையானது. குட்டி யானையின் பலம் அந்தச் சங்கிலியை உடைக்கப் போதுமானதாக இல்லை. முத்தன் சற்றே நிறுத்தி யானையின் கண்களை பார்த்தான். அதில் ஒரு பழைய சோகம் நிழலாடுவது போல் இருந்தது. அவன் தொடர்ந்தான். ஒவ்வொரு முறை அது தப்பிக்க முயலும் போதும் அந்தச் சங்கிலி அதன் கால்களில் காயத்தை ஏற்படுத்தியது. இரத்தம் வழிந்தது. வலி தாங்க முடியாமல் அது கதறியது. நாட்கள் வாரங்களாயின, வாரங்கள் மாதங்களாயின. கஜேந்திரன் தன் முழு பலத்தையும் பிரயோகித்தும் அந்தச் சங்கிலியை அணு அளவும் அசைக்க முடியவில்லை. இறுதியில் ஒரு நாள் கஜேந்திரன் சோர்ந்து போனது. அதன் மனதில் ஒரு ஆழமான எண்ணம் பதிந்துவிட்டது. இந்தச் சங்கிலியை என்னால் உடைக்க முடியாது. நான் இங்கிருந்து தப்பிக்க முடியாது. இதுதான் என் விதி என்று அது நம்பத் தொடங்கியது. அந்த நம்பிக்கை அதன் மனதில் ஆழமாக வேரூன்றிவிட்டது. அதன் பிறகு அது சங்கிலியை அறுக்க முயற்சிப்பதையே நிறுத்திவிட்டது. நான் எப்போது சங்கிலியை கட்டினாலும் அது அமைதியாக நின்றுவிடும். போராடுவதால் வலியே மிஞ்சும், வெற்றி கிடைக்காது என்ற முடிவுக்கு அது வந்துவிட்டது. முத்தன் பெருமூச்சு விட்டான். காலங்கள் உருண்டோடின. கஜேந்திரன் வளர்ந்து பெரிய யானையானது. அதன் உடல் வலிமை பன்மடங்கு பெருகியது. இப்போது அது நினைத்தால் அந்த பழைய இரும்புச் சங்கிலியை மட்டுமல்ல, ஒரு பெரிய இரும்புக் கதவையே உடைத்து எறிய முடியும்.
ஆனால் அதன் மனதில் பதிந்தத அந்த பழைய நினைவு மட்டும் மாறவே இல்லை. இப்போது நான் இரும்புச் சங்கிலியை பயன்படுத்துவதில்லை, இந்த சாதாரண சணல் கயிற்றையே பயன்படுத்துகிறேன். ஆனால் கஜேந்திரனை பொறுத்தவரை இது இன்னும் அந்த உடைக்க முடியாத இரும்புச் சங்கிலிதான். கயிறு காலில் பட்ட உடனேயே என்னால் இதை அறுக்க முடியாது என்ற பழைய நினைவும் நம்பிக்கையும் அதன் மனதில் எழுந்துவிடுகிறது. எனவே அது முயற்சி செய்வதையே விட்டுவிடுகிறது. அதன் காலில் இருப்பது கயிறு அல்ல, அதன் மனதில் இருக்கும் முடியாது என்ற எண்ணமே அதனை பிணைத்து வைத்திருக்கிறது. மாறன் இதை கேட்டு வியந்து போனான். எவ்வளவு பெரிய தத்துவம்! உடல் வளர்ந்தாலும் மனம் இன்னும் அந்தச் சிறிய குப்பி யானையாகவே இருக்கிறதே. தன் பலம் என்னவென்று தெரியாமலேயே இந்த யானை வாழ்ந்து கொண்டிருக்கிறதே என்று வேதனைப்பட்டான். ஆமையா என்றான் முத்தன். உலகில் பலரும் இப்படித்தான். ஒருமுறை ஏற்பட்ட தோல்வியை நினைத்து தங்கள் வாழ்நாள் முழுவதும் முயற்சி செய்வதையே கைவிட்டு விடுகிறார்கள். தங்களுக்குள் இருக்கும் மாபெரும் சக்தியை உணராமல் கற்பனையான கயிறுகளால் தங்களை கட்டிக்கொண்டு வாழ்கிறார்கள். இருவரும் பேசிக் கொண்டிருந்த போதே அந்தச் சம்பவம் நிகழ்ந்தது. கோவிலுக்கு அருகிலிருந்த ஒரு வைக்கோல் போர் யாரோ கவனக்குறைவாக வீசிச் சென்ற தீப்பந்தத்தினால் பற்றிக் கொண்டது. காற்று வேகமாக வீசிக் கொண்டிருந்ததால் தீ மளமளவென பரவியது. கண் இமைக்கும் நேரத்தில் அது ஒரு பெரும் தீ விபத்தாக மாறியது. மக்கள் அலறியடித்துக் கொண்டு ஓடினார்கள். தீ, தீ என்ற கூச்சல் எங்கும் எதிரொலித்தது. தீயின் வெப்பம் கஜேந்திரனையும் தாக்கியது. கரும்புகை சூழ்ந்து கொண்டது. யானை மிரண்டது. அதன் கண்கள் சிவந்தன. அது பிளிறிக்கொண்டு அங்குமிங்கும் நகர முயன்றது. ஆனால் காலிலிருந்த அந்தக் கயிறு அதன் மூளையில் ஒரு எச்சரிக்கை மணியை ஒலிக்கச் செய்தது. நில், உன்னால் போக முடியாது, நீ கட்டப்பட்டிருக்கிறாய் என்ற அந்த பழைய நம்பிக்கை அதை தடுத்தது. தீ அருகில் வந்து கொண்டிருந்தது. கஜேந்திரன் பயத்தில் நடுங்கியது. ஆனால் அந்தச் சிறிய கயிற்றை அறுக்கத் துணியாமல் அங்கேயே நின்று தவித்தது. அந்தச் சமயத்தில் முத்தனின் பேரன், ஐந்து வயதுச் சிறுவன், விளையாடிக் கொண்டிருந்தவன் கூட்ட நெரிசலில் சிக்கி தீயின் அருகில் சென்றுவிட்டான். அவன் அழுது கொண்டே தாத்தா, தாத்தா என்று கத்தினான். முத்தன் இதைக் கண்டு பதறினான். ஆனால் அவனால் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு உடனடியாக பேரனிடம் செல்ல முடியவில்லை. அவனுக்கு தெரிந்தது ஒன்றே ஒன்றுதான். கஜேந்திரன் நினைத்தால் மட்டுமே அவனை காப்பாற்ற முடியும். முத்தன் கஜேந்திரனை பார்த்தான். யானை பயத்தில் உறைந்து போயிருந்தது. முத்தன் உரத்த குரலில் கத்தினான். கஜேந்திரா, பயப்படாதே, உன்னால் முடியும். அந்த கயிற்றை அறுத்து எறி. அது வெறும் நூல், நீ மலை. உன்னை யாராலும் கட்ட முடியாது. போ, என் பேரனை காப்பாற்று. கஜேந்திரன் தன் பாகனின் குரலை கேட்டது. ஆனால் பழக்கத்தின் அடிமைத்தனம் அதை தடுத்தது.
என்னால் முடியாது என்ற எண்ணம் தீயை விட பெரிதாக இருந்தது. மாறன், அந்த வழிப்போக்கன், இதை பார்த்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு புரிந்தது, சாதாரண வார்த்தைகள் யானையின் மனதை மாற்றாது என்று. அவன் கீழே கிடந்த ஒரு எரியும் தீப்பந்தத்தை எடுத்தான். யானையின் பின்புறம் தரையில் ஓங்கி அடித்தான். அந்தச் சத்தம் மற்றும் திடீர் அதிர்ச்சி யானையை உலுக்கியது. அதே சமயம் முத்தன் மீண்டும் கத்தினான். கஜேந்திரா, நீ அடிமை அல்ல, நீ அரசன். உன் பலத்தை உணர். உடைத்து எறி அந்த பொய்யான நம்பிக்கையை. தீயின் வெப்பம் சிறுவனை நெருங்கிக் கொண்டிருந்தது. சிறுவனின் அலறல் கஜேந்திரனின் காதுகளில் விழுந்தது. அந்தச் சிறுவன் கஜேந்திரனுக்கு மிகவும் பிரியமானவன். தினமும் அவனுக்கு பழங்கள் கொடுப்பவன். அந்த அன்பு யானையின் பயத்தை விட பெரிதாக வளர்ந்தது. ஒரு கணம், ஒரே ஒரு கணம், கஜேந்திரன் தன் மனதிலிருந்த முடியாது என்ற சுவரை இடித்தது. அது தன் முழு பலத்தையும் திரட்டி காலை ஓங்கி உதைத்தது. டக் என்ற சத்தத்துடன் அந்தச் சணல் கயிறு அறுந்து விழுந்தது. அது அறுந்தது வெறும் கயிறு மட்டுமல்ல, கஜேந்திரனின் மனதில் இத்தனை வருடங்களாக இருந்த அடிமைத்தனமும் தான். தன்னால் முடியும் என்பதை உணர்ந்த அந்த நொடியில் கஜேந்திரன் ஒரு ருத்ர மூர்த்தியாக மாறினான். அவன் பிளிறிய சத்தம் இடியோசை போல இருந்தது. அவன் வேகமாகச் சென்று தன் துதிக்கையால் அருகிலிருந்த நீர்த்தொட்டியை வளைத்து தண்ணீரை தீயின் மீது பீச்சி அடித்தான். பின்னர் தீயின் அருகில் மயங்கி விழுந்திருந்த சிறுவனை தன் துதிக்கையால் மெதுவாகத் தூக்கி பாதுகாப்பான இடத்தில் வைத்தான். மக்கள் அனைவரும் இதைக் கண்டு மெய் சிலிர்த்துப் போனார்கள். கஜேந்திரன் இப்போது ஒரு சாதாரண யானையாகத் தெரியவில்லை. அவன் ஒரு காக்கும் கடவுளாகத் தெரிந்தான். தீ அணைக்கப்பட்டது. சிறுவன் காப்பாற்றப்பட்டான். முத்தன் ஓடி வந்து கஜேந்திரனை கட்டிக்கொண்டு அழுதான். என்னை மன்னித்து விடு கஜேந்திரா, உன் சக்தியை நானே முடக்கி வைத்திருந்தேன். இன்று நீ உன்னை நிரூபித்து விட்டாய் என்று விம்மினான். மாறன் அவர்கள் அருகில் வந்தான். அவன் முகத்தில் ஒரு திருப்தியான புன்னகை இருந்தது. அவன் ஊர் மக்களை பார்த்துச் சொன்னான், மக்களே, இன்று நீங்கள் பார்த்தது வெறும் ஒரு யானையின் விடுதலை மட்டுமல்ல. இது மனிதர்களாகிய நம் ஒவ்வொருவரின் கதை. இந்த யானையைப் போலவே நாமும் பல நேரங்களில் கடந்த கால தோல்விகளால் நம்மை நாமே கட்டிக்கொள்கிறோம். என்னால் இதைச் செய்ய முடியாது, எனக்கு இது வராது, நான் இதற்கு லாயக்கில்லை என்று நம் மனதில் நாமே ஒரு கற்பனையான கயிற்றை கட்டிக்கொண்டு வாழ்கிறோம். உண்மையில் நம் பலம் அளப்பரியது. நாம் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். ஆனால் நம் மனதில் இருக்கும் அந்த நம்பிக்கையின்மை என்ற கயிறுதான் நம்மை தடுத்து நிறுத்துகிறது. எப்போது நாம் அந்த தவறான நம்பிக்கையை உடைத்து எறிகிறோமோ, எப்போது என்னால் முடியும் என்று நம்பத் தொடங்குகிறோமோ, அப்போது நம்மை எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த யானை இன்று தன் பலத்தை உணர்ந்தது போல நீங்களும் உங்கள் பலத்தை உணருங்கள். அன்று இரவு கஜேந்திரன் முன்பை விட கம்பீரமாக நின்றான். அவன் காலில் இப்போது கயிறு இல்லை. அவனை இனி கயிற்றால் கட்டவும் முடியாது என்று முத்தனுக்குத் தெரியும். கஜேந்திரன் வானத்தை அண்ணாந்து பார்த்தான். நிலவு அவன் முகத்தில் ஒளி வீசியது. அவன் இப்போது சுதந்திரமானவன். உடலால் மட்டுமல்ல, மனதாலும்.
வாழ்க்கை என்பது எண்ணங்களின் பிரதிபலிப்பு. நாம் எதை நம்புகிறோமோ அதுவாகவே ஆகிறோம். முடியாது என்று நினைத்தால் ஒரு நூல் இழை கூட நம்மை சிறைப்படுத்தும். முடியும் என்று நினைத்தால் இரும்புச் சங்கிலிகள் கூட பூமாலைகளாக மாறும். மமனிதர்களே, உங்கள் காலில் கட்டப்பட்டிருக்கும் கண்ணுக்குத் தெரியாத கயிறுகளை அறுத்து எறியுங்கள். கடந்த கால தோல்விகள் எதிர்காலத்தின் தீர்ப்புகள் அல்ல. உங்கள் மனதின் சக்தியை நம்புங்கள். கஜேந்திரனைப் போல தடைகளை உடைத்து எழுந்து நில்லுங்கள். உலகம் உங்கள் காலடியில். நீதி. நமது மிகப்பெரிய எதிரி வெளியுலகில் இல்லை, அது நம் மனதிற்குள்ளேயே தாழ்வு மனப்பான்மை மற்றும் நம்பிக்கையின்மை என்ற வடிவில் இருக்கிறது. நம் திறமையின் மீது நாம் வைக்கும் நம்பிக்கையே நம் வெற்றியின் திறவுகோல். தடைகளை தகர்த்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம்.